Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் Rk Radhakrishnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
இப்போ தேசிய அளவில் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி மீண்டும் யாத்திரையை தொடங்கியிருக்கிறார். அதாவது இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி அவர் தொடங்கிய யாத்திரை அது கர்நாடகாவில் வெற்றி பெற்றவுடன் அந்த யாத்திரை தான் காரணம்னு அழுத்தி பேசப்பட்டது. இப்போ இந்த நிலையில் மீண்டும் யாத்திரையை தொடக்கியிருக்கிறார். ஹிந்தி பெல்ட்டில் மீண்டும் தோல்வியை சந்தித்த காங்கிரஸ் கட்சி அதற்கு பிறகு ராகுல் காந்தி தொடங்கியிருக்கிறார். மும்பை நாக்பூர் கோட்டையிலேருந்து ஆரம்பிக்கிறேன், மணிப்பூர் இப்போ பாதிக்கப்பட்ட மணிப்பூர்லேருந்து ஆரம்பிக்கிறேன்னு சொல்கிறாரு. இந்த யாத்திரை எப்படி போகும், எந்த அளவுக்கு பலன் தரும்னு பார்க்குறீங்க?
இது காங்கிரஸை பொறுத்தவரை வேற வழி வழி இல்லாத ஒரு சூழல் தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். மீடியா ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக கேப்சர் செய்திருக்கிறது பாஜக. அது ஒன்றும் வந்து அவர்களுடைய நபர்களை வைத்து செய்து கொண்டிருக்கிறார்கள், இல்லை என்றால் ஆஹ் அச்சுறுத்தி பல மீடியாக்களும் வந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இன்னைக்கு கூட பத்திரிகைகள்ல பார்த்தீங்கன்னா பெகாசஸை வச்சு இந்தியாவில் இருக்கின்ற சில பத்திரிகையாளர்களை உளவு பார்த்தார்கள் என்ற அந்த விஷயமும் வந்து கொண்டிருக்கிறது. அது மிக தெளிவாக தெரிகிறது. பத்திரிகையாளர்களை ஒடுக்குவது, நசுக்குவது, இதெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கோம். இன்னும் அந்த புர்காஸ்தா என்ற நபர் வந்து இன்னும் ஜெயில தான் இருக்கிறாரு. அதாவது ஒரு அர்ணாப் கோசாமி என்ற நபரை வந்து பால் தாக்கரே பால் தாக்கரேயுடைய சக்சஸர் உத்தவ் தாக்கரே அரெஸ்ட் பண்ணி ஜெயில வச்ச சமயத்துல தருணத்துல வந்து ஆஹ் ஆஹ் என்ன செய்தார்கள் என்று பாத்தீங்கன்னா, ஆஹ் சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு ஹாலிடேல, ஒரு சாட்டர்டேல கூடி அவருக்கு வந்து பெயில் கொடுக்குது. ஆனால் இந்த புர்காயஸ்தா இந்த மனிதர் வந்து இப்ப ஏறத்தாழ எவ்வளவோ மாதக்கணக்கில் ஆகிறது, இதுவரை வந்து ஒரு இதுவும் கிடையாது. ஒரு அவருக்கான அந்த பெயில் வருகிறது, ஆனால் வந்து ஹியரிங் வர மாட்டேங்குது என்ற ஒரு நிலை இருக்கிறது. அப்ப இதுதான் நம் இந்தியாவினுடைய நிலையை பத்தி, பத்திரிகையாளனுடைய நிலையா இருக்கிறது. அப்ப எல்லா ஸ்பேஸையும் கேப்சர் பண்ணியிருக்காங்க. எல்லா ஸ்பேஸையும் கேப்சர் பண்ணி ஆளுங்கட்சியினுடைய மெசேஜஸ் மட்டும், வாட்ஸ்அப் குரூப்ஸ் ஆனாலும் சரி, என்ன ஆனாலும் சரி, எல்லா இடத்துலயும் வந்து கொண்டிருக்கிறது. அப்ப மக்களை நேராக சென்று சந்திப்பதை தவிர்த்து வேறொரு வழியும் வந்து ஒரு எதிர்கட்சிக்கும் தெரியவில்லை என்றுதான் உண்மையான ஒரு நிலையா இருக்கிறது. அப்ப அந்த நிலையிலிருந்து தான் ராகுல் காந்தி வந்து இதை அணுகி கொண்டிருக்கிறார். நீங்க குறிப்பிட்ட மாதிரி நிச்சயமாக கர்நாடகத்துல வந்து அந்த வாக்கினுடைய அந்த பத்தொன்பது நாள் நினைக்கிறேன் அங்க வந்து வாக்கு நடத்தினாரு. அதனுடைய விளைவாகத்தான் கர்நாடகாவில ஜெயிக்கிறாங்க. ஆஹ் அப்கோர்ஸ் அதை தாண்டியும் பல பிரச்சனை, பல விஷயங்களை வந்து காங்கிரஸ் செய்தது. அதற்கு ஏறத்தாழ நிகராக அது ஆல்மோஸ்ட் கம்பீட்டிங் மாதிரியே பாஜகவும் செய்தது. எவ்வளவோ பணம், பணபலம் என்பது பாஜகவை தாண்டி வேற ஒரு கட்சியும் கிடையாது. எலக்ட்ரல் பாண்ட்ஸ் என்ற ஸ்கீம் வந்து பாஜகவுக்காக கொண்டு வந்த ஸ்கீமாகத்தான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அது சுப்ரீம் கோர்ட்ல வந்து தேர்தல் ஆணையமே போய் இது இந்த ஸ்கீமை பத்தி வேண்டாம் என்று ஒரு காலத்துல தெரிவித்தது. ஆனால் அந்த அந்த கேஸ் சுப்ரீம் கோர்ட்ல வர மாட்டேங்குது. அப்ப இதுல பாத்தீங்கன்னா எல்லா சிஸ்டம்ஸும், அதாவது என்னென்ன institutions of democracy, institutions of இந்தியான்னு பார்க்கும்போது அது அனைத்துமே பாஜகவுக்கு செயல்படும் போது நீங்க நடக்கிறத தவிர வழி வேற வழியே கிடையாது. எப்படி காந்தி போய் அந்த நாம வந்து ஒரு சாதாரண மனிதனுடைய பிரச்சனையான உப்பை பத்தி பேசுவோம் என்று ஆரம்பித்தாரோ அந்த டைம்ல காங்கிரஸ்காரன்லாம் அவர் மேல பெரிய கடுப்புல இருந்தேன்.
ம்
என்னங்க நீங்க கொஞ்சம் சீரியஸான விஷயத்தை பத்தி பேசணும், உப்பை பத்தி பேசுறீங்களே அப்படின்னு ஆரம்பிச்சா. ஆனால் அதுக்கு இருந்த இம்பாக்ட் இருக்கு இல்லையா, அது ஏறத்தாழ அதுதான் அந்த தான் பாரத் ஜோடோ யாத்ராக்கு இருந்த இம்பாக்ட். அப்ப அதைத்தான் மறுபடியும் ரெப்ளிகேட் செய்ய வேண்டும். வேற வழி இல்லாத ஒரு தருணத்தில் தான் காங்கிரஸ் இந்த முடிவை எடுக்கிறது, ராகுல் காந்தி இந்த முடிவை எடுக்கிறார் என்று நான் காண்கிறேன்.
ஆனால் அந்த யாத்திரைக்கும் இதற்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ கொஞ்சம் ஆர்எஸ்எஸ் இந்துத்துவாவின் மீதான ஒரு எதிர்ப்பு அரசியலை இன்னும் வீரியமாக பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா கடந்த முறை யாத்திரை உங்ககிட்டயே அதை பேட்டி எடுத்திருக்கேன், நீங்களே சொல்லியிருக்கீங்க, C P M belt, South India already anti B J P இருக்கிற பகுதின்னு பார்த்து அவர் போனாருங்கிற விமர்சனம் வந்தது. ஹார்ட்கோர் ஹிந்தி பெல்ட்டில் போகலையே, அங்கே தான் கவு பெல்ட்டில் தானே பிஜேபி ஸ்ட்ராங்காக இருக்குது, அங்கே போகாமல் இவர் சிபிஎம் பெல்ட்டாக இருக்கிற இடம் இந்த மாதிரி இடத்துக்கே இவர் போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சிபிஎம் காரங்களே விமர்சனமாக பச்ச விஷயங்களாக வந்தது. இந்த முறை இவருடைய பாத யாத்திரை பார்த்துங்கிறது எப்படி பார்க்குறீங்க? காங்கிரஸ் இல்லாத இடத்துல அதுக்கான மார்க்கெட்டை அதுக்கான வேல்யூவை உண்டு பண்ணுற மாதிரி அமையுமா?
நிச்சயமாக நீங்க வந்து மணிப்பூர் போகும்போதே அது ஒரு பெரிய ஸ்டேட்மெண்டாகத்தான் இருக்கிறது. அப்ப மணிப்பூர் மக்களை வந்து மக்கள் வந்து இவரை விரும்பினாலும் விரும்பாட்டாலும் நமக்கு ஒருத்தர் வந்து நிக்கிறாருப்பா, பிரதமர் வரவில்லை, அமித்ஷா கேபிட்டல் சிட்டியோட வந்துட்டு அவர் வந்து கிளம்பி போயிட்டாரு, நம்மளை யாரும் சந்திக்கவில்லை, நம்ம சந்திக்கிறதுக்கு நம்ம கூட நிக்கிறதுக்கு ஒருத்தன் இருக்கான் அப்படின்ட்டு அந்த உணர்வு வரும்போது, அது டெல்லியிலிருந்து ஒருத்தர் வந்து நின்று கொண்டிருக்கிறார்ன்ற அந்த உணர்வு வரும்போது நிச்சயமாக அது ரெண்டு விஷயம் நடக்கும்.
ம்
ஒண்ணு வந்து இந்த கம்யூனல் டிவைடு, பாஜகவினுடைய ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜியான கம்யூனல் டிவைடு, அது நிச்சயமாக அது இன்னும் பெரிய ஒரு டிவைடாக மாறும். அந்த டிவைடினுடைய விளைவாக அது யாருக்கு டிவிடெண்ட் வரும்னு பாத்தீங்கன்னா மேத்தீஸ் குக்கீஸ் ஒரு குரூப் வந்து மெஜாரிட்டி குரூப் மேத்தீஸினுடைய அவர்களுடைய அந்த வாக்கு வங்கி பாஜகவுக்கு செல்லும் என்று பாஜக நம்பிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அமைதி நிலவாத சூழல் சூழலில் ஆஹ் ஒருத்தனுக்கு வெளியே வந்து வேலை செய்ய முடியாத ஒரு சூழல், கடை திறக்க முடியாத சூழல், வண்டி ஓட்ட முடியாத சூழல்ல வந்து அவனுக்கு தான் இக்கானமியே முடிஞ்சு போச்சே. அப்போ இந்த மாதிரியான ஒரு கம்யூனல் டிஸ்டர்பன்ஸை கொண்டு வரதுனாலுடைய விளைவு வந்து இன்னைக்கு மணிப்பூர் மக்களுக்கு புரிந்திருக்கிறது. அதனால் நிச்சயமாக பாஜகவுக்கு அங்க வந்து ஒரு ஹெட்வே பண்றது ரொம்ப கடினமா இருக்கு. அதுல ஒரு சீட் தான் என்று வைத்துக் கொள்ளலாம். அதை தாண்டி ஒவ்வொரு இடத்துக்கு வரும்போது அங்க எல்லாம் வந்து இப்ப ஹேமந்தா பிஸ்வா சர்மா சர்மா என்பவர் அவர் எந்த அளவுக்கு வந்து அசாம் வந்து ஒரு கம்யூனல் ஒரு மெல்டிங் பாட்டா மாத்திருக்காரு. மெல்டிங் பாட் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கின்ற ஒரு இடமா. மெல்டிங் பாட்னா யூஸ்வலா வந்து ஒரு பாசிட்டிவ் சென்ஸ்ல தான் சொல்லுவோம். பட் இது ஒரு ரொம்ப நெகட்டிவ் ஒரு சென்ஸ்ல சொல்ல வேண்டியதா இருக்கிறது. எந்த அளவுக்கு பிளவை கொண்டு வந்திருக்கிறார் என்று காங்கிரஸ் இருந்த நபர் தான் அவர் பாஜகவுக்கு போகணும்னா எந்த மாதிரியான வாங்குறார், அவரு கேஸ் விளைய விஷயமா தான் அங்க போறாரு, கேஸ் அவர் மேல இருந்தனாலதான் போறாரு.
ம்
இப்ப இடி ஐடி ஒண்ணுமே கிடையாது. இதெல்லாம் மக்களுக்கு எடுத்துரைக்கக்கூடிய ஒரு ஒரு நிகழ்வாக இருக்கும். அது லோக்கல் இஷ்யூஸ் வந்து நிச்சயமாக ராகுல் காந்தி பேசுவார் என்று நான் நினைக்கிறேன். ஹிமந்தா ஆனாலும் சரி, இப்போ வந்து அவர் வந்து வெஸ்ட் பெங்காலுக்கு உள்ளால வரும்போதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
ம்
யார் அட்டாக் பண்ணணும்னு ஒரு பிரச்சனை இருக்குது இல்லையா? நிச்சயமாக மமதாவை அட்டாக் பண்ணத்தான் வேணும். மமதாவை அட்டாக் பண்ணாம உங்களுக்கு அரசியல் பண்ண முடியாது.
ஏனென்றால் அவர் தான் இப்ப வந்து ரூலிங் பார்ட்டியில் இருக்காங்க. அங்க போய் பிஜேபி அட்டாக் பண்ண வேண்டிய ஒரு சூழல் கிடையாது. ஏன்னா பிஜேபி அங்க அதிகாரத்தில் கிடையாது. கவர்னர் மட்டும்தான் ஏதோ சில பிரச்சனைகள் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளலாம். அப்ப அதன் அடுத்ததாக கம்யூனிஸ்டுகளை அட்டாக் செய்ய வேண்டும். ஏனென்றால் கம்யூனிஸ்டுகள் இத்தனை காலம் ஆண்டிருந்தார்கள், ஒரு முப்பது வருட காலம் ஆண்டிருந்த கம்யூனிஸ்டுகள். அதன் பிறகுதான் பாஜகவை வந்து நீங்கள் அட்டாக் செய்ய முடிய வேண்டும் என்ற சூழல் இருக்கிறது. நிச்சயமாக வெஸ்ட் பெங்கால் ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு விஷயமாகத்தான் பார்க்கிறேன். அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் வந்தீங்கன்னா ஸ்டேட்டை பொறுத்த வரை இருக்கின்ற இஷ்யூஸ் வந்து பேச வேண்டிய கட்டாயத்தில் ராகுல் காந்தி இருப்பார். அப்ப அது எங்கெங்க வந்து யாராருக்கெல்லாம் அது வந்து மனவேதனை கொடுக்குது, மன உளைச்சல் கொடுக்குது என்றால் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். என்னை பொறுத்தவரை ஒரிசா ஒடிசா ஒரு பெரிய ஒரு ஆஹ் ஒரு அன்டேப்டு இடமாகத்தான் பார்க்கிறேன். ஏனென்றால் இப்ப அந்த பட்நாயக் இருக்கின்ற அதே செல்வாக்கு வந்து பாண்டியனுக்கு இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. பட்டிய பட்நாயக்கும் பாண்டியனுக்கும் பீல ஆரம்பிச்சா கூட அந்த இன வேறுபாடு என்று ஒன்று இருக்கிறது. அந்த வரவேற்பு வந்து கிராமப்புற மக்கள் இருக்குமா என்ற அந்த சந்தேகம் நிச்சயமாக என்னுடைய மனதில் இருக்கிறது. பாண்டியனை பொறுத்த என்னை பொறுத்தவரை பாண்டியன் என்பது நிச்சயமாக அவர் வந்து பட்நாயக்கினுடைய ஒரு பேக்போனாகத்தான் செயல்பட்டுக் கொண்டிருந்தார், மாற்றுக்கிறதே இருக்க முடியாது. ஆஹ் அப்படி இருந்தால் கூட பாலசுப்ரமணியனாலும் சரி, பாண்டியனானாலும் சரி, தமிழகத்திலிருந்து சென்ற இந்த ரெண்டு நபர்களால் தான் அந்த அளவுக்கு ஒரிசானுடைய ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி என்பது அவர்களால் தான் வந்திருக்கிறது என்பதில் மாற்றுக்கிறது இருக்க முடியாது. அப்படி இருந்தால் கூட ஆஹ் மாற்றத்துக்காக வாக்களிக்கின்ற மக்கள் வந்து நிச்சயமாக முன்னேற்றத்துக்காக கூட வாக்களிப்பார்கள் என்று பார்த்தீங்கன்னா அது ஒரு மூணு வரை வாக்களித்து விட்டார்கள். அடுத்ததாக ஒடிசா மக்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்றது பார்க்கிறது அங்க ஒரு நிச்சயமா ஒரு கேப் இருக்கிறது. ஆஹ் சில நபர்களை வந்து பாஜக வாங்கியுள்ளது. ஆஹ் இந்த ஜெய் பாண்டா மாதிரியான நபர்கள் வந்து பாஜகவுக்கு சென்றிருக்கிறார்கள். பட் அதனால ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவ் வந்து பாஜகவுக்கு வர மாதிரி தெரியல. அங்க ஒரு பெரிய தலைவரும் தென்படவில்லை என்ற ஒரு உண்மை நிலை இருக்கிறது. அங்கதான் அந்த கேப்புக்கு தான் ராகுல் காந்தி வருகிறார். அப்ப ஒவ்வொரு இடத்திற்கும் செல்லும் போது அந்த இடத்தினுடைய சுவாரஸ்யங்கள், அந்த இடத்தினுடைய தனித்துவமான பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகளை வந்து ஹைலைட் பண்ணக்கூடிய இடத்துல தான் ராகுல் காந்தி இருப்பார் என்று நான் கருதுகிறேன். நிச்சயமாக அந்த லார்ஜர் பிக்சர் வரும்போது, ஊழல் என்று வரும்போது நிச்சயமாக பிரதமரை பத்தி பேச வேண்டிய அந்த சூழல் இருக்கும். அது டசால்ட் ஏவியேஷன் இந்த அந்த ஒப்பந்தமானாலும் சரி, எவ்வளவோ எல்லா ஏர்போர்ட்டையும் எடுத்து அதானி கொடுக்கறதுல என்ன அர்த்தம் என்ற அந்த அது மக்களுக்கு நிச்சயமாக புரிகிறது என்று நான் கருதுகிறேன். அது எப்படிங்க ஒரு ஏர்போர்ட் கூட ஒரு காலத்திலையும் ஆப்ரேட் பண்ணாத ஒருத்தன நபருக்கு வந்து திடீர்னு எடுத்து இந்தியாவில் இருக்கின்ற முக்கியமான அனைத்து ஏர்போர்ட்டும் கொடுக்க முடியும்? உங்க நண்பரான நீங்க கொடுப்பீங்க, இல்லைன்னா வேற எந்த ஒரு சூழலை அது கொடுக்க முடியும் என்ற அந்த கேள்வி நிச்சயமாயிடும். அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து அவர் பேச வேண்டியதா இருக்கும். குறிப்பாக அது வந்து லோக்கல் இஷ்யூஸாகத்தான் இருக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன்.
இல்லை, இப்போ இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டியது இருக்குது. இப்போ தெலுங்கானால வந்திருக்கிறாங்க. தெலுங்கானால பாஜகவை வீழ்த்திட்டு வரல, பாஜக அங்கே ஒன்றுமே இல்லை. அங்கே வந்து ஒரு மாநில கட்சியை வீழ்த்திட்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் தனக்கு எதிர் க எதிர்புறமாக பாஜக இருக்கும்போது பாஜக கிட்ட தோல்வியை தான் சந்திக்கிறாங்க. இப்போ இந்த இஷ்யூவை டீல் பண்ணுவாங்களா? மாநில கட்சியை பீட் பண்ற ஒரு லெவலுக்கு காங்கிரஸ் வளருமா, பாஜகவை பீட் பண்ற அளவுக்கு காங்கிரஸ் வளருமாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ இந்த தேர்தல் முடிவுகளை எல்லாரும் அதை தானே சொல்றாங்க. ஒரு ஸ்டேட் பார்ட்டியை வீழ்த்தி தான் காங்கிரஸ் வெற்றியை காண்பிக்குது, இன்னும் பிஜேபியை அதுவும் ஹிந்தி பெல்ட்டில் வீழ்த்த முடியலங்கிறது. இந்த நிலையை மாற்றுவாரா ராகுல் காந்தி? இதை மாத்தினா தானே இந்தியாவினுடைய அடுத்த கட்டம் த தலைவிதி மாறும். இப்படி எதை வேணாலும் சொல்ல முடியும் நம்ம.
இல்ல இல்ல இப்போ அது வட மாநிலங்கள்லயே ப்ரூவ் பண்ணியிருக்காங்க இல்லையா? அதாவது இப்ப ராஜஸ்தான்ல இந்த முறை காங்கிரஸ் தோல்வியிட்டது, ஆனா போன முறை காங்கிரஸ் ஜெயிச்சது தானே. மத்திய பிரதேசல இந்த முறை தோல்வி, போன முறை ஜெயிச்சாங்க, அப்புறம் அங்க வந்து சம்பளம் வாங்கினதுனால மாறிட்டாங்க.
ஆமா
கர்நாடகத்துல நேருக்கு நேர் இருக்கிற ஃபைட்டு தானே இருக்கிறது, அங்கேயும் ஜெயிக்கிறாங்க இல்லையா? குஜராத்ல இந்த முறை கிடையாது, இதுக்கு முன்ற முந்தின முறை வந்து ஏறத்தாழ அவங்க வந்து ஆஹ் ஜெயிச்ச மாதிரி தான் இருந்தது. அதாவது அப்கோர்ஸ் பாஜக அதிகமான இடம் வந்துச்சு, காங்கிரஸ் தொண்ணூத்துக்கு மேற்பட்ட இடம் வந்து குஜராத்ல வந்து கைப்பற்றினாங்க. இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அது அந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் யூபியில தான் நீங்க சொல்ற அந்த கருத்து வந்து ஏற்றுக்கொள்ள முடியும். யூபியில வந்து காங்கிரசினுடைய அந்த ஒரு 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 ஆர்கனைசேஷனே இல்லாத ஒரு நிலைமை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனா அதுதான் மிக காங்கிரஸை பொறுத்தவரை அது மிக பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கிறது. ஏனென்றால் இந்திரா காந்தி ஆனாலும் சரி, ஆஹ் ராஜீவ் காந்தி ஆனாலும் சரி, ராகுல் காந்தி ஆனாலும் சரி, சோனியா காந்தி ஆனாலும் சரி, அனைவரையும் தேர்ந்தெடுத்த மண் என்று பார்த்தீங்கன்னா யூபியா தான் இருக்கிறது.
ஆமா.
அந்த யூபியில் இருந்து அப்ப இந்த முறை ராகுல் காந்தி கேரளாவுக்கு வந்திருக்கிறார். பட் அதர்வைஸ் ஒவ்வொரு முறையும் அவர் அங்கிருந்து தான் ஜெயித்து வந்திருக்கிறார். அப்ப அப்படி இருக்கிற ஒரு தருணத்தில் வந்து யூபியில அவர்களுடைய அந்த களப்பணி என்பது ஏறத்தாழ இல்லாத ஒரு நிலைமையில், யூபியில கட்சியே இல்லாத ஒரு நிலைமையில் வந்து எப்படி அந்த அங்க வந்து இருக்கின்ற சீட்டுகள் இருந்து எண்பதுக்கு மேற்பட்ட சீட்டுகள் இருக்கின்ற ஒரு மாநிலத்தை நீங்க வந்து விட்டுவிட முடியாது.
ம்
அங்கதான் நீங்க சொல்ற இந்த லாஜிக் பொருந்துமே தவிர பாக்கி எல்லா இடத்துலயும் மாறி மாறித்தான் வந்திருக்கிறார். ஒவ்வொரு இட இடத்துலயும் பாத்தீங்கன்னா இப்ப வந்து ஆஹ் பீகாரை தவிர்த்து பாக்கி இருக்கின்ற இடத்துல பாத்தீங்கன்னா மாறி மாறித்தான் வந்து கொண்டிருக்கிறது. அதுல நிச்சயமாக இந்த இந்த டாமினேட்டிங் இந்த நேரட்டிவ் இருக்கு இல்லையா, இந்த டாமினன்ட் நேரட்டிவ் இதுதான் மீடியால வந்து கொண்டிருக்கு.
ம்
பாஜகவோட நேர் மோதல் வரும்போது அவர்களால் ஜெயிக்க முடியவில்லை என்றுதான் மாநில அளவில். ஆஹ் மத்தியில் பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு முறை தானே தோத்திருக்காங்க. அதாவது இந்த முறை முன்னூத்தி மூணு வந்திருக்கிறது, அமித்ஷானுடைய இலக்கு இலக்கு வந்து நானூறா இருக்கிறது. என்னை பொறுத்தவரையில அஞ்சு ஐநூறாக கூட வைத்துக் கொள்ளலாம். அது ஒரு கட்சியினுடைய ஒரு நம்பிக்கையினுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் பார்க்க வேண்டும். அப்ப காங்கிரஸை பொறுத்தவரை காங்கிரஸ் வந்து ஏறத்தாழ அதே இலக்கைத்தான் வைத்து பயணிக்க வேண்டும்.
ம்
நிச்சயமாக பாஜகனுடைய எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியை மிஞ்ச இருக்கின்ற ஒரு கட்சி வந்து இந்தியாவில வர வரவில்லை, இதுவரை வரவில்லை என்று நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
ம்.
தமிழ்நாட்டிலே அடுத்த சில நாட்கள் வந்து பிரதமர் வந்து தமிழ்நாட்டிலேயே தான் இருக்க போறாரு. அதாவது தமிழ்நாடு, கேரளா இந்த மாதிரி இடங்கள்ல தான் இருக்க போறாரு.
<laughs> தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம்.
அப்படின்ற அதாவது
தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம்.
அதான் அது அது எப்படின்னு பாருங்க, அது ஒரு ஸ்ட்ராட்டஜியினுடைய பாகமாகத்தான் அவர்களால் வந்து அது ஒத்துக்கொள்ள முடியவில்லை.
ஆமா.
தமிழக மக்கள் வந்து உங்களுடைய இந்த சும்மா வந்து தமிழ்ல நாலு வார்த்தை பேசுனதுனாலோ இல்ல தமிழை வந்து நீங்க வந்து செங்கோலை எடுத்துக்கொண்டு போயிட்டு நீங்க வந்து பாராளுமன்றத்துல புது பாராளுமன்றத்துல வைத்ததுனாலோ இது நீங்க ஐநா சபையில போய் தமிழ்ல பேசினாலோ வந்து மக்கள் வந்து அஹ் அதுல மயங்கி உங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள்.
நீங்க சப்டான்டிவ் இஷ்யூல என்ன பண்றீங்கன்னு கேக்குறேன். இவ்வளவு பெரிய ஒரு புயல் வந்துட்டு போகுது, குஜராத்துக்கு வந்து ரெண்டே நாள்ல ஆயிரம் கோடி கொடுக்குறீங்க, தமிழகத்துக்கு எவ்வளவு ஒதுக்குறீங்க அந்த கேள்வி வருது இல்லையா? தெற்கு தமிழகத்துல அடித்த இந்த மழை வெள்ளம் வந்து வரலாறு காணாதது என்பது அனைவரும் கூறியிருக்கிறார்கள், வரலாறு தெரிந்தவர்களும் தெரியாதவர்களும் கூறியிருக்கிறார்கள். அப்படி இருக்கிற நிலைமையில வந்து இதுவரை அஞ்சு பைசா கொடுக்காத ஒரு மாநில மத்திய அரசாங்கமா இருக்கிறது. அஹ் முன்னாடி கொடுத்த காசு வந்து சென்னை சார்ந்த பகுதிகளுக்கு கொடுத்த காசு, அதை வச்சு இதுல வந்து குழப்பிக்கொள்ளார் குழப்பிக் கொண்டு இருக்கிறார்கள். குஜராத்துக்கு ரெண்டு நாள்ல காசு கொடுக்குறீங்களே, ஏன் தெற்கு தமிழகத்துல தூத்துக்குடி என்ற ஒரு மாவட்டமே இல்லாத அளவுக்கு வந்து வெள்ளம் அடித்து சென்று விட்டிருக்கிறது. பல கிராமங்களும் கிடையாத ஒரு நிலைமை இருக்கிறது. அறுபத்தாறாயிரம் மேற்பட்ட நபர்களுக்கு இன்ன இன்றைக்கு உறங்க இடலாமல் ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இவர்களுக்கு காசு கொடுக்காம நீங்க யாருக்கு காசு கொடுக்குறீங்க? தமிழகத்திலிருந்து எந்த அளவுக்கு நிதி வருகிறது? அப்ப இதுதான் மக்களை பொறுத்தவரை, தமிழக மக்களை பொறுத்தவரை உஷாரான மக்கள் நிச்சயமாக இந்த கேள்வியை கேட்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். இந்த கேள்வியை நிச்சயமாக திமுக வந்து கேட்பார்கள்.
ம்.
பட் நிச்சயமாக மத்திய அரசை பார்த்து இந்த கேள்விகள் வந்து அதிகமாக வரும் என்று நான் நினைக்கிறேன். அப்ப இங்க வந்து நீங்க பெருசாக நீங்க வந்து ஒரு நாலு கேம்பெயின் நடத்தினாலேயோ, மோடி செல்ஃபி பாயிண்ட் அரேஞ்ச் பண்ணதுனாலேயோ, இல்லை என்றால் யூனிவர்சிட்டியில உங்க சார்ந்த நபர்களை வச்சு உட்கார வச்சதுனாலேயோ, இல்லை என்றால் காசி தமிழ் என்று சொல்லி இங்கிருந்து ட்ரெயின் லோடாக நிறைய பேரை வந்து அங்க கொண்டு போயிட்டு, துவாரகா என்று சொல்லி அங்க கொண்டு போயிட்டு நான் ஒரு கொஞ்சம் டூர் நடத்தினாலேயோ இந்த மக்கள் வந்து மாற மாட்டார்கள். இந்த மக்களுக்கு வந்து அவர்களுக்கு அவர்களுக்கு அவர்களை சார்ந்த அந்த உரிமைகள் தேவை. அந்த உரிமைகள் கொடுக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு வாக்களிப்பார்கள். அதே மாதிரி இங்க வந்து இந்த மத கலவரத்தை கொண்டு வந்தால் நிச்சயமாக வாக்கு வராது.
இப்போ நிர்மலா சீதாராமன் மீதே தமிழ்நாட்டு மக்கள் கோபமாக இருக்கிறாங்க. ஏன்னா நிதி தர முடியாது அப்படின்னு வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. பேரிடருக்கெல்லாம் அறிவிச்சதா எங்களுக்கு பழக்க வழக்கமே இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சம்மந்தம் இல்லாமல் பெருமாள் கோயிலில் போய் உண்டியலில் பணம் போடாதீங்க, உங்களுக்கெல்லாம் அளந்து தான் பணம் வருதுன்னு பேரிடர் காலங்கள்லேயும் அவர் அங்கே போய் ஏதோ அர்ச்சகர்களுக்கு இங்கே பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, கோவிலுக்கு திமுக ஒன்றும் செய்யலைன்னு அந்த அரசியலில் தான் அவங்க பேசியிருக்கிறாங்க. அதுவே கடுமையான கோபத்தை ஏற்படுத்துது. அப்போ அது நிர்மலா சீதாராமன் இந்த நடவடிக்கையும் சேர்த்து தானே பாஜக மீது மக்களுக்கு கோபம் வரும்.
நிச்சயமாக. அதாவது அவர்களுடைய அந்த தொடர்ந்து இருக்கின்ற அந்த அவர்கள் பேசுகின்ற விதம், பேசுகின்ற முறை, என்னை பொறுத்தவரை உதயநிதி சொன்னது தவறுதான் என்று நான் கூறுவேன். உங்க அப்பா வீட்டு பணமானலாம் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது என்று நான் கருதுகிறேன். அது நானும் நீங்களும் பேசலாம். அதாவது அடுத்ததாக திமுகவினுடைய தலைவராக கூடிய ஒரு நபர் இன்றைக்கு இன்றைய சூழ்நிலையில் வந்து அனைவரும் ஏறத்தாழ அது சீனியர் ஆனாலும் சரி ஜூனியர் ஆனாலும் சரி அவர் வீட்டுலதான் காத்துக்கிட்டு கிடக்குறாங்க.
ம்
அப்படிங்கிற ஒரு நபர் வந்து பேசக்கூடாத ஒரு விஷயமா தான் இருக்கிறது. ஆனால் அதுக்கு வந்த ரெஸ்பான்ஸ் என்பது அது நிச்சயமாக அருவருக்கத்தக்க ஒரு ரெஸ்பான்ஸாகத்தான் இருக்குது. எனக்கு ஒரு பெரிய ஆசை இருக்குங்க, நிர்மலா சீதாராமன் வந்து இந்த மாநிலத்துல ஒரு தொகுதியில நிக்க வேண்டும், அவர்களுக்கு டெபாசிட் போக வேண்டும் நான் கூறுகிறேன்.
ம்
பாஜக காரங்க கூட அவருக்கு ஓட்டு ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அருவருக்கத்தக்க பேச்சுகள் தான் ஒவ்வொரு முறையும் அவர்கள் வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு என்று அந்த பேர் கேட்டாலே அந்த அளவுக்கு கோபம் வருகின்ற ஒரு நபராக இருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில வந்து இன்னைக்கு கூட வர்றாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
இதனுடைய அவசியம் என்ன என்று எனக்கு புரிய மாட்டேங்குது. தமிழ் மக்களோடு அவ்வளவு காழ்ப்புணர்ச்சியா? அதனாலதான் நீங்க காசு கொடுக்க மாட்டீங்களா? கோயிலுக்கு வந்து கோயில் உண்டியல காசு போடாதுன்னு சொல்றது வந்து அது என்னங்க, அது ஆண்டவனே ஒத்துக்கொள்ள மாட்டான்.
உண்டியில போடாதீங்க, எல்லாம் திமுக அமைச்சர்கள் இவங்க எடுத்துக்குவாங்க. இதுதானே அவங்க தொடர்ந்து செய்கிற பிரச்சாரம். கோவிலை முழுக்க அவங்க அபகரிக்கிறாங்கன்னு அந்த பிரச்சாரத்தை தான் அங்கேயும் போய் அவங்க செய்திருக்கிறாங்க அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. இப்போ இந்த நிலையில் இந்தியா கூட்டணிக்குள்ள ஒரு சிக்கல் வருதுல்ல. நீங்கள் பிஜேபி கா காங்கிரஸை விமர்சிக்கிறது, திமுக விமர்சிக்கிறத பற்றி பேசுறீங்க. இந்தியா கூட்டணிக்குள்ள நிதிஷ்குமார் வந்து ஒரு இஷ்யூவை கிளப்புறாரு, பிரதமர் கேண்டிடேட் அறிவிச்சோன்னே கோவப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் ஹிந்தி பேச தெரியலனா எதுக்கு இந்தியாவில் இருக்கீங்கன்னு அமித்ஷா டோன்ல பேசுறாரு. இது இந்தியா கூட்டணியில சர்ச்சையா வளருமா, இல்லை இது எளிமையா சரி செஞ்சிருவாங்களா?
இல்ல, அது என்னை பொறுத்தளவுல அது அதுல மறுபடியும் அது ஒரு மீடியா பிளே இருக்கிறதாகத்தான் நான் பார்க்கிறேன். அது வந்து நிதிஷ்குமாருக்கு நிதிஷ்குமாரே அதுக்கு வந்து விளக்கம் கொடுத்திருக்கிறார் என்றுதான் நான் நான் நினைக்கிறேன். சி, இது ஒரு ஒரு உண்மை பிரச்சனைங்க. அதாவது பல இந்தியா லெவல் லீடர்ஸ், அதாவது வட இந்தியாவில் இருக்கிற இந்தியா லெவல் லீடர்ஸ்க்கும் ஆங்கிலத்தில் பேச வராது. ஆங்கிலத்தில் பேசினால் கூட இப்ப நிதிஷ்க்கு வரும். ஆனால் நிதிஷை பொறுத்தவரை அவர் வந்து ஆங்கிலத்தில் பேசினால் அவர் சொல்ல வேண்டிய சில சில கருத்துக்களினுடைய உட்பொருள் வந்து அங்க வந்து லாஸ் ஆகிவிடும். இது ஒரு பிரச்சனை தான். ஆனால் அதற்கு வந்து அவங்க சென்சிட்டிவா இருந்து இன்னொரு டிரான்ஸ்லேட்டரை வைத்து செய்தால் நிச்சயமாக நன்றாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இல்லை என்றால் அந்த கூட்டத்துல அந்த வென்யூல ஒரு ஆளை அரேஞ்ச் பண்றதுல ஒன்றும் தவறு இல்லை என்று நான் கருதுகிறேன். இப்பதான் பாஷிடின் எல்லாம் வந்திருக்கிறது. நம்மளுடைய பிரதமர் கூட அது வாராணசியிலிருந்து பேசுறாரு, இங்க உட்கார்ந்து எல்லாம் கேட்டுட்டு இருக்கிறார்கள். அண்ணாமலை அரேஞ்ச் பண்ண ஒரு விஷயமா இருக்குது. அந்த மாதிரி எவ்வளவோ தொழில்நுட்பம் எவ்வளவோ வளர்ந்துருச்சுங்க. தமிழ்ல மு க ஸ்டாலின் பேசினா நிச்சயமா டெல்லியில கேட்டுக்கொள்ளலாம், இல்லை என்றால் பட்னால கேட்டுக்கொள்ளலாம் என்ற ஒரு நிலை இருக்கிறது. அது சிறிய பிரச்சனையாகத்தான் பார்க்கிறேன். அது வந்து வளர்த்து விட்டாங்கள் என்றுதான் இருக்கிறது. இந்த கோதி மீடியா வளர்த்த ஒரு பிரச்சனையாகத்தான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. இதுல அப்கோர்ஸ் என்னை பொறுத்தவரை மு க ஸ்டாலின் அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருந்தால் நிச்சயமாக எழுப்பியிருக்க வேண்டும். அதை எழுப்பியிருக்கிறார். அதற்கு எதிர்வினையாக அவர்கள் வந்து இது முன்னுக்கு பின் முரணாக பேச வேண்டிய ஒரு அவசியம் இல்லை என்று நான் கருதுகிறேன். என்று அந்த கூட்டணியுடைய இலக்கு லட்சியம் என்பதே வேற. அந்த லட்சியத்தோடு இவர்கள் எல்லாம் ஆஹ் நிச்சயமாக ஒரு ட்ரூவா இருக்க வேண்டும் என்றுதான் அனைவருடையும் ஒரு வேண்டுகோளாக இருக்கு.
கண்டிப்பாக நாக்பூருடைய அசைன்மெண்ட் என்ன, தமிழ்நாட்டில் பிஜேபியினுடைய கனவு, மோடி எவ்வாறு செயல்படுவார், அர்ணா போன்ற மீடியாக்கள் எது மாதிரியான பிரச்சனைகளை கிளப்ப தயாராக இருக்கிறாங்க, இந்தியா கூட்டணி ராகுல் எப்படி அவேராக இருக்கணும், ராகுலுடைய ஸ்மார்ட் மூவ் அடுத்து எந்த அளவுக்கு not BJP அலைன்மெண்ட்டை ஸ்ட்ராங் பண்ணும் போன்ற விஷயங்களை எல்லாவற்றையும் ஒரு பத்திரிகையாளராக மட்டும் இல்லாமல் பொலிட்டிக்கல் அப்சர்வராகவும் ரொம்ப விரிவான ரிசர்ச்சுகளுடன் நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
வணக்கம்.